கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், கவலை இல்லை ஒத்துக்கொள். வணக்கம், welcome to NCS fashion. இன்னைக்கு வீடியோல என்ன பார்க்க போறோம்னா பட்டு பாவாடை செட்டு கட்டிங் பார்க்க போறோம். அதாவது கட்டிங் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா 8 வயசு குழந்தைங்களுக்கான வந்து பட்டு பாவாடை செட்டு கட்டிங் எப்படின்னு சொல்ல போறேன். அதாவது பாத்தீங்கன்னா ஒரு கஸ்டமர் வந்து ஒரு புடவை கொடுத்துருக்காங்க. அவங்க பொண்ணுக்கு வந்து இந்த புடவையில வந்து பட்டு பாவாடை செட்டு கேட்டிருக்காங்க. அதாவது இது என்னன்னா பாடி பாவாடையும் சட்டையும் வந்து இதுல வந்து தைக்க சொல்லி கேட்டிருக்காங்க. இன்னைக்கு வீடியோல வந்து கட்டிங் பார்க்க போறோம். அதாவது கட்டிங் எப்படின்னா 8 வயசு குழந்தை கட்டிங் போடுறது எப்படின்னு நான் காமிச்சிடுறேன். அதோடு இல்லாம 1 வயசு குழந்தையிலேருந்து 10 வயசு குழந்தை வரைக்கும் ரெடிமேட் மெஷர்மெண்ட் நான் வந்து உங்களுக்கு அளவெல்லாம் சொல்லிடுறேன். நீங்க இன்னைக்கு வீடியோ பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பட்டுப்பாவாடை செட்டுக்கு வந்து புடவை கொடுத்துருக்காங்க. இந்த புடவையில வந்து பாத்தீங்கன்னா இந்த முந்தானி வந்து நான் தனியாக கட் பண்ணி எடுத்துட்டேன். இந்த முந்தானிலாம் வந்து நம்ம வந்து பிளவுஸ் தைக்க போறோம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா இதில் நம்ம கட் பண்ணி எடுத்துட்டேன் இல்லைங்களா. இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் என்ன கட் பண்ண போறோம்னா பாவாடையை கட் பண்ண போறோம். 8 வயசு குழந்தைக்கான பாவாடை கட் பண்ண போறோம். அதாவது லைனிங் கொடுத்தா நான் கட் பண்ண போறேன். ஃபர்ஸ்ட் நான் வந்து லைனிங் கட் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து இந்த 8 வயசு குழந்தைக்கு வந்து எவ்வளோ என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஹைட் வந்து 26 20 ஹைட். நான் இதுக்கு உயரம் வந்து பார்த்தீங்கன்னா பாவாடையோட உயரம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 26, இடுப்பு சுற்றளவு வந்து பார்த்தீங்கன்னா 25. அந்த 25ன்றதை வந்து நம்ம வந்து மூணு மடங்கா எடுத்துக்கணும். நம்மளுக்கு அதாவது பார்த்தீங்கன்னா 75 இன்ச்சஸ் வேணும். இன்னும் அதிகமாக கூட எடுத்துக்கலாம், ஏன்னா புடவை இருக்கதான் அதிகமாக எடுத்துக்கலாம். நான் வந்து லைனிங்ல வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டான அளவு மட்டும் தான் எடுத்துக்கிறேன். பாருங்க, நம்மளுக்கு 75 இன்ச்சஸ் வேணும். அதாவது நம்மளுக்கு 80 இருக்கு, ஒரு 5 இன்ச்சஸ் எக்ஸ்ட்ரா இருக்கு. ஏன்னா நான் 2 மீட்டர் கிளாத் எடுத்துட்டு வந்து இருக்கு. 5 இன்ச்சு எக்ஸ்ட்ரா இருக்கிறதுனால அதை அப்படியே வச்சுக்கலாம். இதை வந்து நம்மளுக்கு ஹைட் என்ன ஹைட் தேவையோ அந்த ஹைட்டை வந்து நம்ம மெஷர் பண்ணி, அதாவது பார்த்தீங்கன்னா லைனிங் கிளாத்ன்றதால ஹைட் வந்து ஒரு 2 இன்ச்சு கம்மியாகவே நம்ம கட் பண்ணிக்கணும். ஏன்னா மெயின் கிளாத் தான் வந்து நம்மளுக்கு வந்து அதிகமாக இருக்கணும். ஹைட் வந்து லைனிங் கிளாத் வந்து 2 இன்ச்சு நம்மளுக்கு வந்து கம்மியாக கட் பண்ணிக்கலாம்.
அந்த பொண்ணுது வந்து பார்த்தீங்கன்னா முழு உயரம் வந்து 40 இன்ச்சு வருது. 40லேருந்து 41 இன்ச்சு வருது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பாடி வந்து நம்ம எவ்வளோ எடுத்துக்கணும்னா 13 இன்ச்சு எடுத்துக்கலாம். 13 இன்ச்சு எடுத்துக்கிட்டு அதுலேருந்து 13 இன்ச்சு எடுத்துக்கிட்டோமா அதுலேருந்து நம்மளுக்கு வந்து மைனஸ் பண்ணோமா வந்து ஒரு 27 இன்ச்சு 26 இன்ச்சு வச்சுக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு 25 இன்ச்சு லைனிங் எடுத்துக்கலாம் போதும். ஹைட்டு வந்து பார்த்தீங்கன்னா 27 இன்ச்சு, சரி 25 இன்ச்சு எடுத்துக்கலாம். இப்போ வந்து கீழே வந்து பாவாடைக்கு ரெடி பண்ணிட்டோம். இப்போ வந்து பாடி கட் பண்ணுறதுக்கு பாடியோட ஹைட் வந்து நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 13 இன்ச்சு வேணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிசுரை கட் பண்ணுறதுக்கு இங்கே வந்து ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. 13 நம்மளுக்கு வந்து ஷோல்டரில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டிச்சஸ் போடுவோம். கீழே வந்து நம்ம பாவாடியும் பாடியும் ஜாயிண்ட் பண்ணுவோம். அதுக்கு ஒரு அரை இன்ச்சு, 13 இன்ச்சு ஹைட்டு. இப்போ நம்மளுக்கு வந்து டோட்டலாக வந்து 14 இன்ச்சு மார்க் பண்ணிக்கலாம். இப்படி 14 இன்ச்சு மார்க் பண்ணிட்டு ஒரு ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடை போட்டுக்கிட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஷோல்டர் வந்து பார்த்தீங்கன்னா 5 இன்ச்சு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நெக்குக்கு வந்து நம்ம வந்து 3 இன்ச்சு அகலம் வச்சுக்கலாம். இங்கே நம்மளுக்கு இது 2 இன்ச்சு இருந்தால் போதும். 2.5 இன்ச்சு மார்க் பண்ணிக்கலாம். ஏன்னா ரெண்டு பக்கமும் நம்ம ஃபோல்டு பண்ணி அடிக்கணும். 2.5 மார்க் பண்ணிக்கலாம். 3 இன்ச்சு கூட தேவையில்லை. சேம் இப்போ வந்து இந்த 5 இன்ச்சில் இங்கே 6 இன்ச்சாக நம்ம வந்து மார்க் பண்ணிக்கணும். நம்மளுக்கு வந்து இங்கே வந்து 8.25 இன்ச்சு, 8.25 இன்ச்சு மார்க் பண்ணிக்கலாம். அது வந்து பார்த்தீங்கன்னா 27 இன்ச்சு வருது, 26 இன்ச்சு வருது பாருங்க. 26 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 6.25 வருது. 6.25 ப்ளஸ் 1.5 இன்ச்சு 1.5 இன்ச்சு நம்மளுக்கு வேணும். இந்த 6.25ஓட ப்ளஸ் 1.5 இன்ச்சு நம்ம வந்து இது ப்ளஸ் பண்ணிக்கணும். 7.75 வருது.
ப்ளஸ் இதோடு வந்து நம்மளுக்கு ஸ்டிச்சஸ்க்கு 1 இன்ச்சு இப்படி மார்க் பண்ணிக்கணும். இப்போ இடுப்பு சுற்றளவு நம்ம ஏற்கனவே வந்து நம்ம மெயின் கிளாத்தை, நான் லைனிங் கிளாத் வந்து பாவாடை கட் பண்ணணும்னு சொல்லியிருக்கேன். 25 இன்ச்சு இருக்குன்னு. 25 அதே மாதிரி தான் 25 வந்து நம்ம வந்து 4ஆக வந்து டிவைட் பண்ணிக்கணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இடுப்பு சுற்றளவு வந்து 25 இருக்குது. அது 4ஆக டிவைட் பண்ணுமா 6.2 வருது. இப்போ நம்ம வந்து 6.2 அதோட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இங்கே வந்து நம்ம சென்டரில் ஒரு டாட் பிடிப்போம். அதுக்கு எல்லாம் சேர்த்து நம்ம வந்து எக்ஸ்ட்ரா வந்து ஒரு 1.5 இன்ச்சு மார்க் பண்ணிக்கணும். 6.2 வந்து நம்மளுக்கு பர்ஃபெக்டாக தேவையானது. அதுக்கப்புறம் 1.5 இன்ச்சு எக்ஸ்ட்ரா வந்து நம்ம வந்து டாட் பிடிக்கிறதுக்கும் ஸ்டிச்சஸ்க்கும் எல்லாத்துக்கும் சேர்த்து இன்னொரு 1/2 இன்ச்சு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா ஏதாச்சும் லூஸு டைட்டாக அவங்க பண்ணிக்குவாங்க. அதுக்கோசரம் ஒரு 1/2 இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டுறோம். இது இப்படி வந்து வளைவாக வந்து இந்த ஆம்கோலை வரைஞ்சிக்கோங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா முன்கழுத்து வந்து நம்மளுக்கு வந்து ஒரு 6 இன்ச்சு இருக்கணும். அதே மாதிரி தான் பேக்கும் நம்மளுக்கு 6 இன்ச்சு தான் வேணும். அதனால் வந்து ரெண்டு ஈவனாகவே கூட நம்ம கட் பண்ணிக்கலாம். இது வந்து பாடி பாவாடைக்கு பாடி. லைனிங்க்கு பாவாடை கீழே கட் பண்ணிட்டோம். இப்போ மேலே வந்து பாடி நம்ம கட் பண்ணிட்டோம். இப்போ வந்து மெயின் கிளாத்து நம்ம கட் பண்ண போகிறோம். இப்போ நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுறோம்னா எவ்வளோ தேவைன்றதை எடுத்துக்கிறோம். ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புடவையே கொடுத்துருக்காங்க அந்த கஸ்டமரு. இப்போ நம்ம வந்து இந்த புடவை எவ்வளோ யூஸ் பண்ண போகிறது இல்லை சின்ன பிள்ளைக்கு. அதனால் நம்மளுக்கு வந்து எவ்வளோ தேவையோ அதை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம்.
நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 75 இன்ச்சு தான் தேவை. இப்போ நான் எவ்வளோ எடுத்துக்க போறேன்னா, இது புடவையே இருக்கிறதுனால என்ன பண்ணுறேன்னா ஒரு 90 இன்ச்சு எடுத்துக்கலான்ட்டு இருக்கேன். ஏன்னா ஒரு 90 இன்ச்சு எடுத்துட்டுமா கொஞ்சம் அதிகமாக ஃபில்ட் கொடுத்தாலும் நல்லாயிருக்கும், நல்லா புஃபும் நல்லா நிற்கும். அதனால ஒரு 90 இன்ச்சு நான் எடுத்துக்கிறேன். இப்போ 90 இன்ச்சு எடுத்துக்கிட்டேன். நாலாக நம்ம மடிச்சு போட்டுக்கிட்டு பார்த்தீங்களா, இப்போ ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லைனிங் வந்து 25 தான் எடுத்திருக்கோம். நம்மளுக்கு தேவையான ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா 27. நான் 2 இன்ச்சு வந்து கீழே எக்ஸ்ட்ரா விட்டு இது பண்ணிட்டேன். இப்போ வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். பாருங்க, பாவாடையோட கட்டிங் வந்து லைனிங், மெயின் கிளாத்து, இதுக்கு வந்து பாடி, இவ்வளோதான் பாவாடையோட ஃபினிஷிங் ஆயிடுச்சு. இப்போ அடுத்தது ஷர்ட் வந்து கட் பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் அதுவும் அப்படிதான் லைனிங் கட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம மெயின் கிளாத் கட் பண்ணுவோம். இப்போ வந்து சட்டை கட் பண்ணணும். அதாவது பட்டு பாவாடை சட்டைக்கு வந்து பாவாடை வந்து கட் பண்ணுறது பார்த்துட்டீங்க. இப்போ சட்டையை கட் பண்ணுறோம். சட்டையை கட் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் 1 மீட்டர் லைனிங் எடுத்துட்டு இருக்கேன். இப்போ வந்து நம்ம வந்து கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஈவனாக வந்து ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிட்டு ஒரு 1.5 இன்ச்சுக்கு ஒரு கோடு. இப்போ நம்மளுக்கு சட்டையோட ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 16 இன்ச்சு இருந்தால் போதும். ஏன்னா 8 வயசு பொண்ணு தானே, அதனால் வந்து ஒரு 16 இன்ச்சு வச்சுக்கோங்க. 16 17 இன்ச்சு 17 இன்ச்சு வச்சுக்கோங்க ஹைட்டு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து கழுத்தோட அகலம், அதாவது சட்டைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த குழந்தைக்கு வந்து கழுத்தோட அகலம் வந்து 2.25 இன்ச்சு இருக்கணும். ஷோல்டர் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 5.25 இன்ச்சு. இங்கே பாருங்கள், 5.25 இன்ச்சுங்களா, 2.25 இன்ச்சு போனால் இன்னும் நம்மளுக்கு வந்து ஒரு 3 இன்ச்சு இங்கே மார்க் பண்ணிக்கலாம். இங்கிருந்து வந்து 5.25, இங்கிருந்து 5.25. இதில் வந்து நம்மளுக்கு வந்து கழுத்து அகலம் வந்து பார்த்தீங்கன்னா 2.25. இப்போ வந்து ஆம்கோலும் சேம், இங்கே எப்படி 5.25 வச்சுமோ அதே 5.25 தான்.
பாக்ஸ் மாதிரி போட்டுக்கலாம். இப்போ வந்து நம்மளுக்கு வந்து இந்த குழந்தைக்கு வந்து மார்பு சுற்றளவு வந்து பார்த்தீங்களா 26 இருக்கு. ப்ளஸ் அதோட வந்து நம்ம வந்து 26ஓட வந்து ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 இன்ச் நம்ம வந்து கூட்டிக்கணும். 4 இன்ச்சு கூட்டிக்கணும், 30 இன்ச்சு வருது. 30 இன்ச்சு வந்து நம்ம டிவைட் பண்ணணும். 27 இன்ச்சை வந்து 4ஆ நம்ம டிவைட் பண்ணிக்கிட்டு அதுலேருந்து வர ஆன்சரை நம்ம 1.5 இன்ச்சு ப்ரெஸ் பண்ணோமா நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 8.25 இன்ச்சு வருது. 8.25, அப்புறம் வந்து ஒரு 1.5 இன்ச்சு இது பண்ணிக்கணும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மார்பு சுற்றளவு, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இது இப்போ இது மார்க் பண்ணிட்டோமா, கீழே வந்து நம்ம வந்து இடுப்பு சுற்றளவோட மெஷர்மெண்ட் பண்ணிக்கணும். இடுப்பு சுற்றளவு வந்து பார்த்தீங்கன்னா 25 வந்து நாலாக பிரிச்சுக்கிட்டு அதோட 1.5 இன்ச்சு சேர்த்தி நம்ம மார்க் பண்ணோமா நம்மளுக்கு வந்து 7.75 வருது. சாரி, இப்படி வந்து மார்க் பண்ணிட்டு இப்போ இதில் வந்து நம்ம வந்து ஷேப் எடுக்கணும். பாருங்க, இங்கிருந்து பார்த்தீங்களா இங்கே மார்க் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, இங்கிருந்து ஒரு அரை இன்ச்சுக்கு இப்படி பண்ணிக்கோங்க. இப்படி பண்ணி இப்படி ஷேப் கொண்டாங்க. இப்படி ஷேப் எடுத்துகிட்டு வரணும். இந்த எதுக்கு ஷேப்புன்னா அந்த குழந்தைக்கு மேலே போடுற சட்டை வந்து நம்மளுக்கு ஷேப்பாக வரணுன்றதால இப்போ நம்ம வந்து இந்த ஷேப்பை வந்து நம்ம கட் பண்ணிக்கிறது. இது வந்து நம்மளுக்கு கட் பண்ணுற அளவு. இதே வந்து நம்மளுக்கு ஃபினிஷிங் அளவு வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ. இதுதான் வந்து ஃபினிஷிங் அளவு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இந்த வளைவு ஆம்கோல் வளைவு வரைஞ்சிக்கலாம். அதாவது உங்களுக்கு வந்து இப்படி 1 இன்ச்சு மார்க் பண்ணிட்டு இப்படி வளைவாக வரைய முடியும்னா வரைஞ்சிக்கோங்க. இல்லைன்னா ஆம்கோல் ஸ்கேலை யூஸ் பண்ணி கூட வரைஞ்சிக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஆம்கோல் ஸ்கேல் இருக்குது. இந்த இப்படி பார்த்தீங்களா, ஆம்கோல் ஸ்கேலை வச்சு கூட நீங்கள் வந்து இப்படி யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஃப்ரண்ட்டு பார்த்தீங்களா இப்படி வந்து சைட்லலாம் மார்க் பண்ணிட்டுமா. நெக்ஸ்ட் வந்து முன்கழுத்தோட உயரம் வந்து பார்த்தீங்களா இந்த 8 வயசு பொண்ணுக்கு வந்து முன்கழுத்து இறக்கம் வந்து நம்மளுக்கு வந்து ஒரு 5 இன்ச்சு வச்சோமா போதும். உங்களுக்கு என்ன டிசைன் வேணுமோ அந்த டிசைனை வந்து நீங்கள் வரைஞ்சிக்கலாம். நான் உங்களுக்கு பார்த்தீங்களா இதுக்கு அதிகமாக டிசைன் எல்லாம் ஒன்றும் பண்ணலை, சும்மா சிம்பிளான ஒரே ஒரு டிசைன் இப்படி வியூ மாதிரி இப்படி பண்ணுறேன். இப்போ பேக்கில் வந்து பார்த்தீங்களா, பேக்கில் வந்து நம்ம செய்யணும் ஒரு அரை இன்ச்சு மேலே வைக்கலாம். ஏன்னா பேக் ஹுக்ஸ் வைக்க போகிறோங்களா, அதனால் வந்து இப்படி திருப்பி போட்டுட்டு நம்ம பேக்கில் வந்து ரவுண்டானு வச்சுக்கலாம், இல்லை பானைக்க மாதிரி கூட நம்ம இது பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ தான் மார்க்கஸ், அதிகமாகலாம் ஒன்றும் இல்லை. ஃபர்ஸ்ட்லேருந்து இன்னொரு டைம் சொல்லிடுறேன் பார்த்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் வந்து ஸ்ட்ரைட்டாக பண்ணுறதுக்கு ஒரு கோடு போட்டுக்கிறோங்களா. கோடு போட்டதுக்கப்புறம் 1.5 இன்ச்சில் வந்து ஒரு மார்க் பண்ணிக்கிறோம். மார்க் பண்ணிட்டு இதுலேருந்து நம்மளுக்கு எவ்வளோ தேவை ஹைட்டோ அந்த ஹைட்டை வந்து நம்ம மார்க் பண்ணிக்கலாம். அந்த ஹைட்டை மார்க் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அந்த ஷோல்டர் இங்கிருந்து பார்த்தீங்களா ஷோல்டர் வந்து பார்த்தீங்களா எவ்வளோ நம்மளுக்கு 5.25 வருது, அந்த 5.25 ஷோல்டர் மார்க் பண்ணிட்டு இங்கிருந்து அதே மாதிரி ஆம்கோல் லென்த்தும் மார்க் பண்ணிட்டோம். மார்க் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அந்த குழந்தையோட மார்பு சுற்றளவு என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த மெஷர்மெண்ட் பண்ணி நம்ம வந்து இங்கே மார்க் பண்ணிக்கிறோம். மார்க் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இடுப்பு சுற்றளவு மெஷர் பண்ணி இங்கேயும் மார்க் பண்ணிக்கிறோம். இது நம்மளுக்கு ஃபினிஷிங் அளவு என்ன இருக்கு இதுங்க, இதுதான் நம்ம வந்து கட்டிங் போட போகிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஃபினிஷிங் அளவு, இதுதான் நம்மளுக்கு வந்து தேவையான இங்கே ஸ்டிச்சஸ் போடுற அளவு.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டிச்சஸ் போடுற அளவு. ஒரு ஒரு குழந்தைங்க வந்து ஒல்லியாக இருப்பாங்க, குண்டாக இருப்பாங்க, அதுக்கு தகுந்த மாதிரி மாறும். இது வந்து இந்த பொண்ணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நம்ம எடுத்துட்டு இருக்கோம். இதே வந்து நம்ம இந்த ரெடிமேட் நான் சொல்கிற அளவு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு ஒரு பொண்ணுக்கு தகுந்த மாதிரி பாடி ஸ்ட்ரெச் வந்து மாறும். இப்போ வந்து இதெல்லாம் மார்க் பண்ணியாச்சு. நெக்கு வந்து பார்த்தீங்கன்னா நெக்கு முன் நெக்கு வந்து பார்த்தீங்கன்னா 5 இன்ச் வச்சுருக்கோம். பேக் நெக் வந்து 4.5 இன்ச் வச்சுருக்கோம். இப்போ வந்து ஃபர்ஸ்ட் வந்து நம்ம இதெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே எப்படி கட் பண்ணணும்னா 4 துணி தான் எடுத்து கட் பண்ணணும். வந்து கட் பண்ண எடுத்துட்டோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு வந்து நம்ம மடிக்க போகிறோம். இங்கே மார்க் பண்ணிங்களா, இங்கே வந்து நம்ம ஃபினிஷிங்ஸ் இது வந்து ஸ்டிச்சஸ்க்கு இங்கே நம்ம வந்து ஒரு அர்க்காத் மாதிரி பண்ணிக்கலாம். அதுதான் இப்போ நீங்கள் வந்து இதெல்லாம் எதுக்கு பாருங்கன்னா, நீங்கள் சப்போஸ் கட் பண்ணி வச்சுட்டு மாத கணக்காக கூட தைக்காமல் இருப்பாங்க. அதுக்கெல்லாம் இதெல்லாம் அர்க்காத் பண்ணி வச்சிருந்தோமா இங்கெங்கே அர்க்காத் பண்ணி வச்சுருக்கோம், எதுக்கு பண்ணி வச்சுருக்கோம்னு உங்களுக்கு தெரியும், அதுக்காக பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நம்ம கட் பண்ணிட்டோம். லைனிங் கட் பண்ணி எடுத்துட்டோம் இல்லைங்களா. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம மெயின் கிளாத்து அந்த புடவையோட முந்தானி நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ மெயின் கிளாத்தில் வந்து ஃப்ரண்ட் எடுத்துக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து லைனிங் கட் பண்ணி வச்சுருக்கோம். அதில் வந்து நம்ம ஃப்ரண்ட் பீஸ் எடுத்துக்கலாம். பேக் பீஸ் சைடில் வச்சுருங்க. ஃப்ரண்ட் பீஸில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த அளவுக்கு வந்து நம்ம ஃபோல்ட் பண்ணுறதுக்கு விட்டுருக்கோம். அதனால் வந்து இது ஈவனாக வச்சுக்கோங்க. இப்படி இது ஈவனாக வச்சு இங்கே எவ்வளோ தேவையோ இங்கே பாருங்கள். இது ஈவனாக இப்படி வச்சுக்கிட்டு இப்போ வந்து இதை வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம்.
இது மீதி எக்ஸ்ட்ரா இருக்கிறதெல்லாம் வந்து நம்ம தைக்கும் போது கட் பண்ணி எடுத்துடலாம். இதை வந்து எடுத்து இப்படி சைடில் வச்சுட்டு இப்போ இதுலேயும் நம்மளுக்கு வந்து மிச்சம் இருக்குது. இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா பேக்குக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பார்டர் இருக்குது. ஏன்னா நம்மளுக்கு இந்த பார்டர் அவசரம் இல்லை, அதனால வந்து அந்த பார்டர் ஃபோல்டுலேயே போயிருட்டும். பேக்குக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சேம் இந்த அளவுக்கே வச்சு இதை இப்போ நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ வந்து ஃப்ரண்ட்டு பேக்கு ரெண்டு கட் பண்ணிட்டோம். இப்போ இதுக்கு வந்து கஸ்டமர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபீல்ட்டு வச்சு தான் கேட்டிருக்காங்க. இந்த ஃபீல்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பாவாடையோட கலர் கொடுக்க போகிறோம். இந்த கீழே பார்டர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பார்டர் வந்து நம்ம ப்ளவுஸ் கட் பண்ணிங்களா, அந்த சட்டை கட் பண்ணிங்களா, அந்த பீஸை வந்து கொடுத்து நம்ம இது தைக்க போகிறோம். ஃபர்ஸ்ட் நம்ம இதுக்கு என்ன பண்ணணும்னா ஒரு ஸ்லீவ் வந்து நார்மலாக எப்பயும் ஸ்லீவ் கட் பண்ணுற மாதிரி வந்து ஒரு ஸ்லீவ் வந்து கட் பண்ணி வச்சுக்கணும். இப்போ வந்து மேலே வந்து நம்மளுக்கு தேவையானது வந்து இந்த கிளாத் இருக்குது பார்த்தீங்களா, இந்த கிளாத் தான் வந்து நம்ம மேலே கொடுக்க போகிறோம். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எவ்வளோ ஹைட்டில் கொடுக்கோம், அதாவது பார்த்தீங்கன்னா 8 இன்ச்சு தான் உங்களுக்கு வந்து ஸ்லீவோட ஹைட் இருக்கு. அந்த 8 இன்ச்சில் வந்து பார்த்தீங்கன்னா 3 இன்ச்சு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சட்டையோட இந்த கலரை வந்து நம்ம பார்டர் கொடுக்க போகிறோம். பார்டரா மீதி வந்து பார்த்தீங்கன்னா 5 இன்ச் வந்து இந்த ஃபில்ட்டா கொடுக்க போகிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா நான் தைக்கும் போது உங்களுக்கு எப்படி எந்த அளவுக்கு வந்து நம்ம மார்க் பண்ணணும், எப்படி ஸ்லீவ் அட்டாச் பண்ணணும் போது நான் தைக்கும் போது வந்து டீட்டெயில்ஸ் எல்லாம் உங்களுக்கு எல்லாமே சொல்லிடுறேன். இப்போ வந்து இந்த பட்டுப்பாவாடை சட்டைக்கு வந்து பார்த்தீங்கன்னா லைனிங் வந்து பாடி பாவாடைக்கு வந்து லைனிங் கட் பண்ணிட்டோம், மேலே பாடி கட் பண்ணிட்டோம், மெயின் கிளாத்தும் கட் பண்ணிட்டோம். சட்டையை வந்து நம்ம வந்து கட் பண்ணி வச்சுட்டோம். நெக்ஸ்ட் வந்து ஸ்லீவுக்கும் நான் உங்களுக்கு வந்து சொல்லியிருக்கேன். ஸ்லீவுக்கு வந்து அவங்க கேட்டிருக்க மாதிரி அந்த ஃபில்டர் ஸ்லீவ் தான் கேட்டிருக்காங்க. அது வந்து இது எல்லாமே வந்து கட் பண்ணி வச்சுட்டோம். இந்த ஸ்லீவ் மட்டும் நான் உங்களுக்கு தைக்கும் போது அந்த ஸ்லீவ் வந்து நம்ம எப்படி மெஷர்மெண்ட் பண்ணி கட் பண்ணி ஸ்லீவ் தைக்கணுன்றது நான் டீட்டெயில்ஸ் வந்து சொல்லிடுறேன். அந்த நெக்ஸ்டோட ஸ்லீவு இதோட வந்து பாத்தீங்கன்னா இந்த 8 வயசு குழந்தைக்கான கட்டிங் வந்து தெரிஞ்சிச்சு. இப்போ நான் உங்களுக்கு வந்து வீடியோல வந்து ஸ்டார்டிங்லேயே உங்களுக்கு சொல்லியிருக்கேன், இந்த 10 வயசு குழந்தை வரைக்கும் நான் மெஷர்மெண்ட் வந்து சொல்ல போறேன் அப்படின்றது. இப்போ வந்து நான் வந்து சொல்றேன். உங்களுக்கு எந்த இது தேவையோ அதை வந்து நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கலாம், இல்லை நீங்க வந்து இந்த வீடியோ வந்து சேவ் பண்ணி கூட வச்சுக்கோங்க. இன்னைக்கு வீடியோல வந்து பாத்தீங்கன்னா பட்டுப்பாவோட சட்டை வந்து கட்டிங் போடுறது எப்படி, 1 வயசு குழந்தைலேருந்து 12 வயசு குழந்தை வரைக்கும் அளவுகள் எல்லாமே பார்த்துட்டீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு வீடியோல வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு கட் பண்ணதை வந்து எப்படி ஸ்டிச் பண்றது நாளைக்கான வீடியோல பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.